Thaiveedu, November இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு. நூல் அறிமுகம். கொலுஷா பிறமொழிச் சிறுகதைகள். எழுதியவர் நவஜோதி ஜோகரட்னம். வாசிப்பவர் சாம்பவி. நினைவுகளை அனுபவங்களினூடாக அவற்றின் வழியாக வளர்த்துச் செல்வதுதான் கதை என எனக்கு தோன்றுகின்றது. சிறந்த கதைகளை தேர்ந்தெடுத்து வாசிப்பதை என் குறிக்கோளாக்கி கிடைக்கும் நேரங்களிலெல்லாம் வாசித்து மகிழ்வேன். அந்த வகையில் கொலுஷா என்ற பிறமொழி சிறுகதைகளை படித்தபோது மட்டற்ற மகிழ்வுற்றேன். நூற்று நாற்பத்தி மூன்று பக்கங்களை உள்ளடக்கி கலை ஒளி முத்தையா பிள்ளை நினைவு குழு வெளியீடாக ஹற்றனில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்தது. மலையகத்தின் மூத்த எழுத்தாளர் சாகித்ய ரத்னா தெளிவத்தை ஜோசப் அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்துள்ளமை மேலும் எனக்கு மிகுந்த மகிழ்வை தந்தது. உலக கதைகளின் ஒரு வெட்டு முகத்தை இத்தொகுப்பில் காண்கிறோம் என்ற விமர்சகர் மு. நித்தியானந்தனின் குறிப்பு என்னை மேலும் வாசிக்கத் தூண்டியது. கோடிச்சேலை, பிள்ளையார் சுழி போன்ற சிறுகதை தொகுதிகளை எழுதி வெளியிட்ட மலரன்பன் சிங்களத்திலிருந்து தமிழுக்கு மூன்று நூல்களை மொழிபெயர்த்து வெளியிட்ட சிறப்புக்குரியவர். இத்தகைய இலக்கிய பணி சிங்கள இலக்கிய உலகிலும் மலரன்பனை நன்கு அறியச் செய்திருக்கிறது. உலகச் சிறுகதைகளுக்கு உயிர் கொடுத்து மொழிபெயர்ப்பதில் பாராட்டை பெற்றவர் சாலிய குணவர்த்தன என அறிந்திருக்கிறேன். ஆங்கிலம், சிங்களம் ஆகிய இரு மொழிகளிலும் புலமை மிக்க சாலிய குணவர்த்தன ஆங்கில மொழியிலிருந்து சிங்கள மொழிக்கு மொழிபெயர்த்த பத்து உலகச் சிறுகதைகளையும் சிங்கள மொழியில் எழுதப்பட்ட நான்கு கதைகளையும் மலரன்பன் இலக்கியச் சுவையோடு தமிழ் படைப்புலகுக்கு கொண்டு வந்திருக்கின்றார். இந்நூலுக்கு விமர்சகர் மு. நித்தியானந்தன் பல சுவையான தகவல்களை கொண்ட நீண்ட முன்னுரையை வழங்கியிருப்பது மேலும் வலுச்சேர்த்திருக்கிறது. அத்துடன் இந்நூலுக்கு வெளியீட்டுரை வழங்கிய எச். எச். விக்ரமசிங்க மாத்தளை இலக்கியவாதிகள் குறித்தும் மாத்தளை கல்வி முன்னேற்றம் குறித்தும் எழுதியுள்ளார். அத்தோடு வீரகேசரி பத்திரிகை நிறுவனம் இந்து கலாச்சார அமைச்சுகளுடன் இணைந்து கலை ஒளி முத்தையா பிள்ளை ஞாபகார்த்த குழுவினர் நடத்தும் இலக்கிய நிகழ்வுகள் குறித்தும் பல தகவல்களை பொதித்துள்ளார். அந்த வகையில் மாத்தளையில் பிறந்த மலரன்பனின் எண்பதாவது பிறந்த நாள் பரிசாக அவரால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட கொலுஷா என்ற பிறமொழி சிறுகதை தொகுப்பை அவர்கள் வெளியிடுவது பாராட்டுக்குரியதாகும்.
பதினான்கு பிறமொழிச் சிறுகதைகளை அடக்கியுள்ள இச்சிறுகதைத் தொகுப்பில் உலக இலக்கியத்தில் குறிப்பிட்டுக் கூறக்கூடிய மிகச் சிறந்த படைப்பாளிகளின் சிறுகதைகள் மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளன. இந்த மொழிபெயர்ப்புகளை மலரன்பன் தெரிந்தெடுத்து மேற்கொண்டமை உண்மையில் பிரமிப்பில் ஆழ்த்துகின்றது. மார்க்சிம் கோர்க்கியின் கொலுஷா என்ற கதை என்னை உலுக்கிக் கொண்டது. ஒரு தாயின் உணர்வுகளை ஒரு தாயை விட யாரால் உடலில் போட்டுச் சூடாக்க முடியும்? ஒரு தாயாகி என்னுடலில் சோகக் கதிர்களைப் பரப்பிச் சுட்டெரித்தேன். கதை வளர்த்த முறையும் மலரன்பனின் மொழிபெயர்ப்பும் உயிர் கொடுத்து என்னுடலைச் சிலிர்க்க வைத்தது. மார்க்சிம் கோர்க்கியின் தாய் என்ற நூலை இளம் பருவத்தில் எங்கள் வீட்டு புத்தக அடுக்கில் இருந்து எடுத்து வாசித்திருக்கிறேன். ஆனால் இப்படி ஊன்றிப் படித்தேனா என்பது எனக்கு இன்று ஞாபகம் இல்லை. ஒவ்வொரு தடவையும் வாசிக்கும் போது வாசிப்புகள் வேறு வேறு அர்த்தத்தைக் கொடுப்பதையும் நான் உணர்ந்துள்ளேன். துருக்கிய இலக்கியத்தின் புகழ்மிக்க எழுத்தாளரான சிவ்தெத் குத்ரெத்தின் மரண வீட்டுக்குச் சாப்பாடு என்ற சிறுகதை கொடிய வறுமையில் மனதை உருக்கும் கதை. நாளாந்த வாழ்க்கை அனுபவத்திலிருந்து நெஞ்சை இறுக்கும் கதை. அம்மா, அண்ணா செத்துப் போயிடுவானா? தாயைக் கேட்கிறான். ஏன் மகனே அப்படிக் கேட்கிறாய்? என்று அவனின் தாய் அவனைக் கேட்கிறாள். சிறிது நேரம் அமைதியாகவிருந்துவிட்டு தாயின் காதருகே வாயை வைத்து தனது அண்ணனுக்கு கேட்காதபடி அவன் தாயிடம் கூறுகிறான், அண்ணன் செத்துப்போனால் அந்த வெள்ளை பங்களாவிலிருந்து சாப்பாடு கொண்டு வருவாங்களே என்று. ஆ, என்ன வேதனை தரும் வறுமையான வாழ்வு அன்று இருந்திருக்கிறது என மனம் ஏங்கியது. என்ன கொடுமை, இன்றைய காலத்தில் இப்படி இல்லைதானே. லியோ டோல்ஸ்டோயின் உண்மை வெளிவரும் நாளில் என்ற மலரன்பனின் தலைப்போடு வந்த கதை செய்யாத ஒரு குற்றத்திற்காக அக்சியோனோவ் அனுபவித்த தண்டனை, அநீதி, விதி, மன்னிப்பு, மரணம் என விசாலித்துச் செல்லுகின்றது. மிக அருமையாக கதையை கோர்த்து நகர்த்திச் செல்கிறார் ஆசிரியர். சிறுகதை மன்னன் என்று போற்றப்படும் ஆண்டன் செக்கோவின் இரண்டு நண்பர்கள் என்ற கதை உளவியல் ரீதியான உணர்வுகளை வெளிப்படுத்தி நிற்கிறது. ஸ்பரிசம் தரக்கூடிய உண்மைகளை எழுத்து தருகின்றதா என்ற கேள்வி இக்கதையினூடாக என்னுள் எழுந்தது. இக்கதையில் இடம்பெறும் நுட்பமான சித்தரிப்புகள் மனதை ஆழத் தொடுகின்றது.
உலகப் புகழ்பெற்ற திரைப்பட மேதை சத்யஜித் ரேயின் வெருளி என்ற சிறுகதையை படித்தபோது ஒரு திரைப்படத்தை பார்த்த உணர்வை அக்கதை தந்தது எனலாம். திரைப்பட இயக்குனர், இசை அமைப்பாளர், கதை வசனகர்த்தா, சிறுகதை, நாவலாசிரியர் என்று பல்துறை திறன் கொண்ட சத்யஜித் ரேயின் கதையை படிக்கும்போது இதில் ஆச்சரியப்படுவதற்கில்லை. புதியதொரு சிறுகதைக்கான கருவை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் அப்படியே கார் சீட்டில் அவர் நித்திரையாகியிருந்தார். கண் விழித்ததும் கண்களை துடைத்துவிட்டு தூரத்தில் தெரியும் வெருளியை பார்க்கிறார். வெருளி முன்னர் நட்டு வைத்த அதே இடத்தில் எதுவித மாற்றமுமின்றி முன்னர் இருந்தது போலவே இருக்கின்றது என்று வாசகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி கதையை நிறைவு செய்வது அலாதியானது. உருது, ஹிந்தி இலக்கியத்தின் முன்னோடியாக புகழ்பெற்ற பிரேம்சந்தின் கோடிச்சேலை என்ற கதை சோம்பேறித்தனமான தகப்பன் மகன் கதை. மகனின் மனைவி தலைப்பிரசவத்துக்காக துடிதுடித்து வலி பொறுக்க மாட்டாமல் கதறிக்கொண்டே இருந்தாள். பிரசவ வேதனையோ கொடுமையானது. பரிதாபமான அந்த இளம் பெண்ணின் அழுகுரல் ஒலித்து கொண்டே இருந்தது. காலையில் குடிசைக்குள் போன மாதவுக்கு அதிர்ச்சி. அவன் மனைவி இறந்து கிடந்தாள். சில்லிட்டு போன உடலில் கண்கள் திறந்தபடியே வாயில் ஈக்கள் மொய்த்து கொண்டிருந்தன. உடல் பூராவும் செம்மண் தூசி. பிள்ளை வயிற்றிலேயே இறந்துவிட்டது. துயரச் சம்பவம். வேறு வேறு மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டதை மலரன்பன் மிகச் சிறப்பாக தமிழில் தந்திருப்பதை மனதார பாராட்டியே ஆக வேண்டும். சிங்கள நாடக அரங்கிலும் தொலைக்காட்சியிலும் அரங்கத் தயாரிப்புகளிலும் சிங்கள மக்கள் மத்தியில் பிரபல்யமாக பேசப்பட்டவர் கபிலகுமார காளிங்க. இவரது இரண்டு நடிப்புகள் என்ற சிறுகதையை மலரன்பன் லாவகமான கதையோட்டத்தோடு மொழிபெயர்த்துள்ளார். ஒரு புதுவிதமான உத்தியோடு இச்சிறுகதை எழுதப்பட்டுள்ளது. மயானத்தில் உண்மையாக ஒரு இளம்பெண் புதைக்கப்படுகின்றாள். அதுபோல் நடிக்கும் நடிகைக்கு பிணம் மாதிரி அலங்காரம் பண்ணி நடிக்க வைப்பதை கதை உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்தி நிற்கிறது. பிணப்பெட்டி மெது மெதுவாக குழிக்குள் இறக்கப்படுகிறது. பின்னால் நிற்கும் உறவினர்களின் அழுகுரல் கேட்கிறது. நடிகைக்கும் ஓவென்று அழவேண்டும் போல் இருக்கிறது. யாரோ ஒருவரின் மெலிதாக விம்மியழும் குரல் காற்றில் கலந்து மயானத்தின் உடைந்து போன கேட்டுக்கு வெளியே செல்கிறது என்று மலரன்பன் சோக உணர்வை வெளிப்படுத்தி முடிக்கும் விதம் முற்றிலும் யதார்த்தமானதே.
இவ்வண்ணம் இதிலுள்ள பதினான்கு சிறுகதைகளையும் எளிமையான எழுத்து நடையில் நகர்த்திச் செல்வது மிகவும் சிறப்பானவை என கூறுவேன். ஞானம் சஞ்சிகையிலும் இவரது இத்தகைய சிறந்த படைப்புகளை பார்த்திருக்கிறேன். மலரன்பன் அவர்கள் நிறைந்த ஆரோக்கியமான தேக சுகத்துடன் இன்னும் இது போன்ற அருமையான சிறந்த படைப்புகளை தமிழ் இலக்கிய உலகிற்கு வழங்க வேண்டுமென வாழ்த்தி நிற்கின்றேன்.